வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
சேர நாற்காலியை காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய ஆட்சியை காப்பாற்ற வேண்டும். அதற்காக சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் குளிப்பாட்டி வைக்க வேண்டும். அதற்காகத்தான் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சலுகைகளை வாரி வழங்கி ரெண்டு பேரையும் பக்கத்திலே வச்சுக்கிறோம்னு சொல்லி அரசியல் சார்பு சார்பு உள்ள அரசியல் சார்பான பட்ஜெட். தேசிய பேரிடரா நீ அறிவிக்கல. தமிழ்நாட்டுக்கு இந்த வெள்ள நிவாரணம் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? ஜிஎஸ்டி நிலுவையில வந்து எவ்வளவு தொகை நமக்கு இருக்கு, அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு எதிரான பட்ஜெட்டு, தமிழக மக்களுக்கு எதிரான பட்ஜெட். தமிழ்நாட்டு மேல அவ்வளவு வன்மமும் கோபமுங்க. இவர் சும்மா விவேகானந்த பாறைக்கு வருவார், மோடி போஸ் கொடுப்பாரு, தமிழை நேசிக்கிறேன்னு சொல்வார், தமிழ் தமிழ்நாடு ரெண்டாயிரம் தாய் வீடுன்னு சொல்லுவார். எல்லாம் இங்க பட்டநாமம். நீங்க கார்பரேட்டுக்கு டேக்ஸ் நீங்க ஏதாவது வரி விதிச்சிருக்காங்களா? அதானி அம்பானி தானே வந்து நாட்டை வந்து என்ன செய்யறாங்க, அரசாட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பெரிய பெரிய கார்பரேட் செக்டாருக்கு உள்ள டேக்ஸ் ரிவைஸ் எவ்வளவு?
This is not something which I can just do. Oh, sir, my mic is off. So it's not only the opposition members or mics which are getting off, even mine is off. If that satisfies you.
Financial support கடன் கொடுக்குறாங்களாம். யாருக்கு? ஆந்திர பிரதேசத்துக்கு. அப்ப எவ்வளவு மிரட்டிருக்காரு பாருங்க சந்திரபாபு நாயுடு. நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடு எந்த அளவுக்கு மிரட்டிருப்பாருங்கிறது தெரியுது. அப்புறம் வந்து ஆந்திராவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றதுக்கு உதாரணமா பிரிட்ஜஸ், ரோட்ஸ், அப்புறம் அந்த மாதிரியான பில்டிங் கட்டுறதுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி. நீங்க பீகாரையும் ஆந்திராவையும் நீங்க ஒப்பிடுங்களேன். பீகாருக்கு பாருங்க, ரோடுக்காக வேண்டி இருபத்தி ஆறாயிரம் கோடி, தமிழ்நாட்டுக்கு சைபர். ஏர்போர்ட்டுக்கு வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து சில ஏர்போர்ட்டுகளை அறிவிச்சிருக்கு பீகாருக்கு. தமிழ்நாட்டுக்கு எந்த அறிவிப்பும் கிடையாது, ஏர்போர்ட் கிடையாது. மெடிக்கல் காலேஜ் அறிவிச்சிருக்காங்க பீகார்ல, தமிழ்நாட்டுக்கு இல்லை. நான் கேட்கிறேன், எஜுகேஷன் ரேட் வந்து தமிழ்நாட்டுல அதிகமா பீகார்ல அதிகமா? ஆர்டினரி மக்கள், நம்முடைய மக்களுக்கு, பொதுமக்களுக்கு என்ன ரிலீஃப் கொடுத்துருக்கீங்க? ஒண்ணு இல்லை. அதான் காங்கிரஸ் உடைய தலைவர் ராகுல் காந்தி அதை முதல் கேள்வியாக வைத்தார். இது வந்து உங்களுடைய குருசிய, அதாவது உங்க சேரை வந்து காப்பாத்துறதுக்குள்ள பட்ஜெட்டால தெரியுதுன்னு சொன்னார். எஜுகேஷனுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, எக்கனாமிக்கு வந்து பொருளாதாரத்தை கூட்டுறதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க, மிச்சம் என்ன அனௌன்ஸ் பண்ணுன்னு கேட்கும்போது சப்பை கட்டி பூசி முழுனாரே தவிர உருப்படியான அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதாக நமக்கு தெரியவில்லை.
Arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், விடுதலை சிறுத்தைகளின் மிக முக்கியமான பொறுப்பாளர், சமூக நீதியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு nirmala sitharaman கிட்டத்தட்ட ஒன்றரை நேரம் உரையாற்றியிருக்கிறார். ஒவ்வொன்றுக்கும் விளக்கங்கள் கொடுத்திருக்கிறார். பல்வேறு இதுக்கு சலுகை அளித்திருக்கிறார். குறிப்பாக தனிநபர் தனிநபர் வருமானத்திற்கு தான் ஏதோ சலுகை செய்வதாக சொல்லியிருக்கிறார். மூணு லட்சத்துக்கு மேல உள்ள அது ஒரு வரி விலக்கு என்று அறிவித்திருக்கிறார். இதுக்கிடையில பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக தமிழ்நாடு என்கிற பெயரே இடம்பெறவில்லை என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கான அதிர்ச்சியாக இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
ஒன்றிய பாஜக அரசினுடைய படு பாதகமான பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitharaman வெளியிட்ட நியாயமற்ற பட்ஜெட்டு, மோடி சர்க்காரின் மோசமான பட்ஜெட்டு, வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா ஃபுல்லா தரவுகளை பார்க்கும்போது ஒரு மூன்று பிளஸ் தான் இருக்கு, முப்பது மைனஸ் இருக்கு. நீங்க குறிப்பிட்ட மாதிரி தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை பட்ஜெட்ல. தமிழ்நாடுங்கிற மாநிலம் இந்தியா ஒன்றியத்துல உண்டா இல்லையா? இந்தியாவுடைய ஜிடிபிக்கு வந்துட்டு எத்தனை லட்சம் கோடி நாங்க வந்து வருமானம் அளிக்கிறோம்? அப்ப எங்களுக்கு தமிழ்நாடு மக்களை வஞ்சிக்கக்கூடிய பட்ஜெட்டா இருக்கா இல்லையா? அது தமிழ்நாடுங்கிற பேர் இல்லைங்க. திருக்குறள் கூட வாசிக்கல போங்க. ஒரு திருக்குறளால பேர் அது கூட வாசிக்கவில்லை.
ம் எப்படி வாசிப்பாங்க? ம்
ஆனா முழுக்க முழுக்க ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் லட்சக்கணக்கான கோடிகளை வாரி வழங்கியிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான கோடியை வாரி வழங்கியிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்துல பார்க்கணும்னா இந்த பட்ஜெட்டு ஒரு மோசமான பட்ஜெட். இந்திய வரலாற்றுல இப்படி ஒரு மோசமான பட்ஜெட் இல்லை. தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தனக்கு முட்டு கொடுக்கக்கூடிய நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் வந்து குளிரூட்டணும், அவங்கள தக்க வச்சுக்கிறணும்.
ம்
அந்த ரெண்டு மாநிலத்துக்குரிய பட்ஜெட்டா மாதிரி இருக்கே தவிர இந்தியாவோட பட்ஜெட்டா தெரியல.
ஓகே, இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஆந்திராவுக்கு பதினஞ்சு கோடி பதினஞ்சாயிரம் கோடியும் பீகார் இருபத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடியும் கூட வழங்கி இருக்கிறத ஒரு உள்குத்திருப்பதா சொல்றாங்க. ஆஹ் குறிப்பாக நிதி நிதி சார்ந்த வல்லுநர்கள் என்னன்னா அது கூட வெளிநாடுகளிலிருந்து கடன் வாங்கி தான் கொடுக்க போறதா சொல்றாங்க இல்லையா? அப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? தமிழ்நாடு ஏன் புறக்கணிக்கப்பட்டதுக்கு காரணங்கள் புரிய புரியணும்ல, தெரியணும்ல.
முதல்ல பட்ஜெட்னு சொன்னா சிறப்பம்சங்கள்னு ஒரு பட்டியல் விடுவாங்க. இந்த பட்ஜெட்ல சிறப்பம்சம்னு பாத்தீங்கன்னா மூணு மேட்டர் தான் சொல்றாங்க.
ம் ம்
இது இந்திய ஊடகத்தை மட்டும் இல்ல, சர்வதேச ஊடகத்துல பார்வை அப்படிதான் இருக்கு.
ம் ம்
வரிச்சலுகை இருக்குல்ல, வரிச்சலுகையில பாத்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய வந்து பிப்டி தௌசண்ட்ல இருந்து டிடக்ஷன் எழுபத்தையாயிரம் வரைக்கும் நீங்க வரி சலுகைன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒண்ணுதான்.
ம்
இது இல்லாம தங்கம் வெள்ளிக்கு வந்து இறக்குமதி வரியை வந்து குறைச்சிருக்காங்க. பிப்டீன் பர்சன்டேஜ்ல இருந்து பதினஞ்சு சதவீதம் இருந்து எட்டு சதவீதம் குறைச்சிருக்காங்க. இப்ப அதனால தங்கம் வெள்ளி மட்டும் குறையும், ரெண்டே சொல்லலாம்.
ம்.
மற்றபடி கேபிட்டல் கெயின்ல வந்து பிப்டீன் பத்து பர்சன்டேஜா இருந்ததை வந்து பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் கூட்டியிருக்காங்க. ஒரு விஷயத்துல குறைச்சிட்டு இன்னொரு விஷயத்துல கூட்டுறது. அது பிறகு ஆஹ் தனிநபர் வருமானம் இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஸ்லாபை மாத்திருக்காங்க. உதாரணமா மூணு லட்சம் வரைக்கும் ஒரு ஆளு சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு வந்து டாக்ஸ் கிடையாது. மூணு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் வரைக்கும் வந்து ஒரு பிப்டி ஃபைவ் பர்சன்டேஜ், ஏழு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் டென் பர்சன்டேஜ் நம்ம டாக்ஸ் கட்டணும். பத்து டு பன்னிரெண்டு லட்சம் சம்பாதிக்கக்கூடியவருக்கு வந்து ஏர்ன் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து பிப்டீன் பர்சன்டேஜ் கட்டணும், டாக்ஸ் கட்டணும். பன்னிரெண்டு டு பதினஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறவங்க முப்பது லட்சம் கட்ட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கட்டணும். பதினஞ்சு லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கக்கூடியவங்க அவங்களுக்கு வந்து முப்பது பர்சன்டேஜ் ஒன் தேர்ட் டாக்ஸ் கட்டணுங்கிற மாதிரி ஸ்லாப் போட்டிருக்காங்க.
சரி.
இதுதான் வந்து பயங்கரமான நாங்க டாக்ஸுங்கிறாங்க. ஆனா அவங்க வந்து எஜுகேஷனுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, எக்கனாமிக்கு வந்து பொருளாதாரத்தை கூட்டத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க, மிச்சம் என்ன அனௌன்ஸ் பண்ணுன்னு கேட்கும்போது சப்பை கட்டி பூசி முழுகினாரே தவிர உருப்படியான அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதாக நமக்கு தெரியவில்லை. ரிலீஃப் ஆர்டினரி மக்கள், நம்முடைய மக்களுக்கு, பொதுமக்களுக்கு என்ன ரிலீஃப் கொடுத்துருக்கீங்க? ஒண்ணும் இல்லை. அதான் காங்கிரஸ் உடைய தலைவர் ராகுல் காந்தி அதை முதல் கேள்வியாக வைத்தார். இது வந்து உங்களுடைய குருசிய, அதாவது உங்க சேரை வந்து காப்பாத்துறதுக்குள்ள பட்ஜெட்டால தெரியுதுன்னு சொன்னார். இன்னும் சொல்ல போனா கடந்த கால பி சிதம்பரம் கூட நைன்டீன் நைன்டி செவன்ல அந்த பட்ஜெட்டை சில விஷயத்த காப்பி பண்ணி போட்டிருக்காங்க, காப்பி பேஸ்ட் மாதிரி.
ஓ.
ஏன் இந்த அக்கப்போரு? அப்ப ப்ராமிசஸ், வெறும் எம்பி ப்ராமிசஸ், சும்மா வெட்டு வேட்டு அறிவிப்புகளை எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. உதாரணமா வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்க, எப்படி தமிழ்நாட்டு மேல உங்களுக்கு வன்மமும் கோபமும் இருக்கோ அதே மாதிரி மம்தா பானர்ஜி மேல கோபம் இருக்குங்கிறத வந்து அந்த திரிணாமுல் காங்கிரஸ் உடைய எம்பிக்கள் வந்து தெளிவா பதிவு செஞ்சாங்க. மம்தா பானர்ஜி அட்மினிஸ்ட்ரேஷன்ல வழங்கப்பட்டு வந்த டாக்ஸ் எல்லாம் வந்து புதைக்கிற மாதிரி மோதிர மாதிரி இவங்க சில விஷயங்களை பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து இது பண்ணாங்க. Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act, அதுல வந்து நாற்பது சதவீதம் மக்கள் வந்து பலன் பெற்றாங்க. அத மாதிரி ஸ்கீம் வந்து எங்க அந்த ஸ்கீமையே வந்து இல்லாம ஆக்கிட்டீங்கன்னு சொல்லி காங்கிரஸ் உடைய எம்பி சசி சசி தரூர் வந்து என்ன செஞ்சாரு, தெளிவா சொன்னாரு.
ஓகே, அடிப்படையில மெட்ரோ திட்டத்துக்கு கூட இந்த முறையும் பட்ஜெட்ல ஒதுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. குறிப்பாக உத்தரகாண்ட், குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற வெள்ள நிவாரண பணிகளுக்காக ஆயிரம் கோடிக்கு மேல அங்க அறிவிச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாடு பாதிக்கப்பட்டதுக்கு அறிவிக்கலங்கிறது பெரிய குற்றச்சாட்டா இருக்குது. எதுவுமே இல்லையா?
ஆமாங்க, இப்ப பீகார் எடுத்துக்கிறீங்களேன், நீங்க பீகாரையும் ஆந்திராவையும் நீங்க ஒப்பிடுங்களேன். பீகாருக்கு பாருங்க, ரோடுக்காக வேண்டி இருபத்தி ஆறாயிரம் கோடி, தமிழ்நாட்டுக்கு சைபர். ஏர்போர்ட்டுக்கு வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து சில ஏர்போர்ட்டுகளை அறிவிச்சிருக்கு பீகாருக்கு, தமிழ்நாட்டுக்கு எந்த அறிவிப்பும் கிடையாது, ஏர்போர்ட் கிடையாது. மெடிக்கல் காலேஜ் அறிவிச்சிருக்காங்க பீகார்ல, தமிழ்நாட்டுக்கு இல்லை. நான் கேட்கிறேன், எஜுகேஷன் ரேட் வந்து தமிழ்நாட்டுல அதிகமா பீகார்ல அதிகமா? படித்த மக்கள் தமிழ்நாட்டை வெளியே வர்றாங்களா பீகார்ல வெளியே வர்றாங்க? மெடிக்கல் காலேஜ் எங்க கட்டணும்?
இருக்கிற மெடிக்கல் காலேஜ் சீட்டை கொடுங்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீட்டு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம். அங்க பீகார்லுக்கு வாரி வழங்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது விளையாட்டு விஷயங்களுக்கு வந்து இப்ப பல்லாயிரக்கணக்கான கோடி ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு முட்டை ஜீரோ. அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, ஆந்திர பிரதேஷ் பூர்வோதயா அப்படின்னு சொல்லி திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா அங்க ஃபுல்லா பிளான், இங்கேருந்து இன்டர் கனெக்ட் பண்ற மாதிரியான சிட்டி கனெக்ட் பண்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் காரிடர், நிறைய தொழிற்சாலைகளை துவங்க போறாங்களாம் பீகார்ல. தமிழ்நாட்டுல ஒரு தொழிற்சாலை கூட கிடையாது. அது போல பாத்தீங்கன்னா ஆந்திராக்கு பதினையாயிரம் கோடி வந்து அமராவதி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து அப்படிப்பட்ட நீர் திட்டங்களோ ஒன்றும் கிடையாது. இருக்கிற காவிரியில என்ன செய்ய மாட்டேங்காங்க, தண்ணி வர மாட்டேங்குது. அதை கேட்டா அக்கப்போராக இருக்கிறது. அப்புறம் வந்து போலவரம் ப்ராஜெக்ட், அதை வந்து என்ன செய்யறாங்க, அந்த இதா வைசாக் விசாகப்பட்டினம் சிட்டியை மேம்படுத்துறது, அதுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி. பைனான்சியல் சப்போர்ட், கடன் கொடுக்குறாங்களாம். யாருக்கு? ஆந்திர பிரதேசத்துக்கு. அப்ப எவ்வளவு மிரட்டிருக்காரு பாருங்க சந்திரபாபு நாயுடு.
ம்.
நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடு எந்த அளவுக்கு மிரட்டிருப்பாருங்கிறது தெரியுது. அப்புறம் வந்து ஆந்திராவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றதுக்கு, உதாரணமா பிரிட்ஜஸ், ரோட்ஸ், அப்புறம் அந்த மாதிரியான பில்டிங் கட்டுறதுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி. அப்ப ஆந்திராக்கும் பீகாருக்கும் ஒதுக்கி இருக்கீங்க. இதோட தமாசு என்ன தெரியுமா? பீகாருடைய நிதிஷ்குமார் சொல்றாரு, எங்களுக்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் ஒண்ணும் ஒதுக்கலையாங்கிறாப்ல. இத்தனை ஆயிரம் கோடி, இத்தனை லட்சம் கோடி ஒதுக்கின பிறகும் எங்களுக்கு வந்து நாங்க வந்து கிங் மேக்கராக இருக்கக்கூடிய கரண் கவர்மெண்ட் கிங் மேக்கராக இருந்த நிதிஷ்குமார் வந்து கிரிட்டிசைசம் பண்ணியிருக்காரு, எங்களுக்கு ஸ்பெஷலா ஒண்ணும் ஒதுக்கலாங்கிறாப்ல.
ம்.
இதே இதுவே ஸ்பெஷல் இல்லைங்கிறாரு.
ம்.
சரியா?
ம்.
பப்பு யாதவ் வந்து அந்த அளவுக்கு அந்த நிதிஷ் நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த பப்பு யாதவ் வந்து இந்த மாதிரியான கிரிட்டிசைசம் பண்ணியிருக்காப்ல. மென்ஷன் பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு எதிரான பட்ஜெட்டு, இந்திய மக்களுக்கு எதிரான பட்ஜெட். முதல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க கார்பரேட்டுக்கு டேக்ஸ் நீங்க ஏதாவது வரி விதிச்சிருக்காங்களா? அதானி அம்பானி தானே வந்து நாட்டை வந்து என்ன செய்யறாங்க, அரசாட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பெரிய பெரிய கார்பரேட் செக்டாருக்கு உள்ள டேக்ஸ் ரிவைஸ் எவ்வளவு? ஒரு அறிவிப்பு இல்லையே.
ம்.
தமிழ்நாடு பேர் மட்டும் இல்ல, ரயில்வேக்கு தனி பட்ஜெட் பண்ணுமே. எத்தனை ஆக்சிடென்ட் நடந்துச்சு மோடி சர்க்கார்ல கடந்த ரெண்டு வருஷத்துல, எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, எத்தனை உயிர்கள் பலியாக்கப்பட்டது.
ம்.
அப்ப அது சம்பந்தமான ட்ரெயின் செக்யூரிட்டி, ரயில்வே பட்ஜெட்டை தனியா நாங்க அமுல்படுத்துவோம், அதுக்கு தனியா இத்தனை லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கிறோம் ஒரு வார்த்தை சொல்லவில்லை. ஏற்கனவே இந்த நிர்மலா சீதாராமன் அவரை பொறுத்தவரையில தமிழையும் பிடிக்காது, தமிழ்நா மக்களையும் பிடிக்காது, தமிழ்நாட்டையும் பிடிக்காது. நம்ம ஓப்பனா சொல்ல ஆதாரமே இருக்கிறது. எங்களுடைய தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வருகை தந்தார். வருகை எதுக்கு? இந்த மழை வெள்ளத்தால் கடும் பாதிக்கப்பட்ட மாவட்டம் எங்களுடைய மாவட்டம். நூற்றுக்கணக்கானோர் வந்து வீடுகளை இழந்து தவித்தார்கள். ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழந்தது. பிரிட்ஜெல்லாம் அடிச்சுட்டு வெளியே வெளியே போய் நாங்கள் பார்த்தோம். டிவியில பார்த்தீங்க, பயங்கரமான ஒரு தேசிய பேரிடர். இந்த பெண்மணி வந்து வருவதற்கு முன்னாடியே இந்த மழை வெள்ள பாதிப்பை ஆஹ் நான் தேசிய பேரிடராக அறிவிக்க மாட்டேன் என்று சொன்னவர் பார்ப்பதற்கு முன்னாடியே. சரி, பார்க்க வந்தாங்கல்ல, வந்து டூ டேஸ் தங்கியிருந்தாங்க. ஒரு மூடை அரிசி கூட கொடுக்கலங்க யாருக்கும், ஒரு ஆறுதல் கூட சொல்லவில்லைங்க. சுத்தி வர வந்து இங்கிலீஷ்ல பேசக்கூடிய ஒரு பத்து பேரை அதிகாரம் வைத்துக் கொண்டு மீடியாவுக்கு போஸ் கொடுத்து கொண்டு சென்றார். இப்படிப்பட்ட ஒரு பெண்மணி வந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்து ஆஹ் இந்த மாதிரி பட்ஜெட்ல அலோகேட் பண்ணுவாரு?
மற்ற மாநிலங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க நீ வெள்ள நிவாரண நிதியை.
ஏன்னா நம்ம பண்ணிருக்காங்களே. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப பா இப்ப பாருங்களேன், ஒன்று புள்ளி ஐந்து ரெண்டு லட்சம், ஒன்றரை லட்சம் கோடி வந்து அக்ரிகல்ச்சருக்கு அறிவித்தாங்க சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு? தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் வந்து ஜார்க்கண்ட், பீகாரு, ஒரிசா, அப்புறம் ஆந்திராங்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு அதுல? அதுபோல பாத்தீங்கன்னா மூணு லட்சம் கோடி வந்து பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக பண்ணிருக்காங்களாம். எங்க முன்னேற்றீங்க? பெண் பெண்களை எங்க எங்க முன்னேற்றிருக்கீங்க? ஒரு கோடி ஊடு கட்ட போறோம், வீடு கட்ட போறோங்கிறாங்க. இந்த ஒரு கோடி வீ தொகுப்பு வீடுகள்ல இந்த பட்ஜெட்டை ஒதுக்கப்பட்ட பத்து லட்சம் கோடியில தமிழ்நாட்டுக்கு எத்தனை சொல்லுங்க பாப்போம். ஒண்ணு இருக்கிற மாதிரி தெரியல. அதுல அந்த அந்த அறிவிப்புல இல்லை. அது மாதிரி பாத்தீங்கன்னா எஜுகேஷன் ஒரு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் கோடி வந்து ஒதுக்கு ஒதுக்குறோம். அது எதுக்குன்னா எஜுகேஷனுக்கு. அது எப்படி ஒதுக்க போறீங்க, என்ன மாதிரி அந்த டீட்டெயில்ஸ் இல்ல. சரி, ஏற்கனவே ஒதுக்கி இருக்கீங்கல்ல, கடந்த பட்ஜெட்ல ஒதுக்குறீங்கல்ல, அந்த அமௌண்ட்ல உடைய டெபிசிட் என்ன, அதோடைய அது என்ன முன்னேற்றம் வந்துச்சு? இன்றைக்கு கூட ஒரு காலையில பார்த்தா உத்தரப்பிரதேசத்துல வந்து பக்கத்துல கைடு வச்சுக்கிட்டு பசங்களை பிட்டடிக்க விடுறாங்க. ஏன் நீட் எக்ஸாம்ல வந்து ஹையர் மார்க் பாஸ் பண்ண மார்க் அந்த இன்னைக்கு வந்துச்சு வீடியோ. இந்த அளவுக்கு உங்களுடைய எஜுகேஷனுடைய சிஸ்டம் இந்த மாதிரி இருக்கிறது. நீட்டு தேர்வுடைய வினாத்தாள்கள்லாம் வந்து வெளியே வருகிறது. நம்முடைய சபாநாயகரா இருக்கக்கூடிய ஓம் பிர்லாவுடைய மகள் எப்படி வந்து ஐஏஎஸ் பாஸ் பண்ணான்னு கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில காணோம். இந்த லட்சணத்துல எஜுகேஷன் வைத்துக் கொண்டு நீங்க வந்து ஒன்று புள்ளி நாலு லட்சம் கோடினா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ஒதுக்க போற? இருக்கிற மக்கள் நாங்க வந்து இப்ப டாக்டர் படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறோம், அந்த ஸ்கில்லோட இருக்கிறோம், அந்த திறமையோட இருக்கிறோம். நீங்க ஃபில்டர் பண்றீங்க, நீட்டுன்னு வச்சு எங்களை வஞ்சிக்கிறீங்க.
இல்ல, வெள்ள நிவாரணத்துக்கு அளி வெள்ள நிவாரணத்திற்கு அளிக்கப்பட்டிருக்கா இல்லையா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது?
எங்க எங்க அனுப்ப எங்க அனுப்பிச்சிருக்காங்க? வெள்ள நிவாரண மேட்டருக்கு வந்து புறக்கணித்திருக்காங்க. ஆனா அந்த வெள்ள வெள்ளத்துக்கு வந்து பீகாருக்கு கொடுத்திருக்கீங்களே, பீகாருக்கு கொடுத்தீங்களா? பீகாரோடைய வெள்ளம் தமிழ்நாட்டு வெள்ளத்தை விட அதிகமா? அப்ப தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய பதினையாயிரம் கோடி பதினையாயிரம் கோடி தனியா கொடுத்துருக்காங்கல்ல.
குஜராத், உத்தரப்பிரதேசம் எடுத்துருக்காங்க. குஜராத், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் தமிழ்நாட்டுக்கு இல்ல.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவ்வளவுதான். நீங்க பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு எதிரான பட்ஜெட்டு, தமிழக மக்களுக்கு எதிரான பட்ஜெட். தமிழ்நாட்டு மேல அவ்வளவு வன்மமும் கோபமுங்க. இவர் சும்மா விவேகானந்த பாறைக்கு வருவார் மோடி, போஸ் கொடுப்பாரு, தமிழை நேசிக்கிறேன்னு சொல்வார், தமிழ் தமிழ்நாடு ரெண்டாயிரம் தாய் வீடுன்னு சொல்லுவாரு. எல்லாம் இங்க பட்டநாமம். அப்ப அவங்க கரெக்டா இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரம் வருஷம் இருக்கக்கூடிய அந்த ஆரிய திராவிட போர் இன்னும் வந்து முடிவுக்கு வரல.
இதுல வஞ்சிக்கத்தான் செய்வோம்.
ம்.
உங்களுக்கு எங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் போர்தான், போராட்டம் தான், நீங்களும் நாங்களும் வேறதான் என்பதைத்தான் இந்த தெளிவா அந்த பட்ஜெட் காட்டு. இவ்வளவு கடுமையான வார்த்தையை பாதிப்பு நினைக்கக்கூடாது. அப்படிதான் இருக்குதுங்க பட்ஜெட்டு.
ம், ம்.
நீங்க தேசிய பேரிடரா நீ அறிவிக்கல, தமிழ்நாட்டுக்கு இந்த வெள்ள நிவாரணம் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
ஓ. ம், ம்.
ஜிஎஸ்டி நிலுவையில வந்து எவ்வளவு தொகை நமக்கு இருக்கு, அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். நீ மற்ற விஷயத்தையெல்லாம் நீங்க பேசும்போது அமராவதி அணையை மேம்படுத்துகிறோம், ஆந்திரால வைசாக் விசாகப்பட்டினத்தை நாங்க மேம்படுத்துகிறோம், அவங்களுக்கு ஸ்பெஷல் கடன் கொடுக்கிறோம்.
ம்.
கடனாவது கொடு தமிழ்நாட்டுக்கு, கடனாவது கொடுப்பா, நான் திருப்பி தரோம்ப்பா. அப்ப என்ன இவ்வளவு இவ்வளவு ஒரு மோசமான போக்கு இது.
ம், ம்.
தமிழ்நாடுங்கிற பேரே இல்லைங்க பட்ஜெட்ல, தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை.
ஓ.
மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
குறிப்பாக தமிழ்நாட்டை
இந்த பட்ஜெட்டை எதிர்த்து முக்குக்கு முக்கு மூளைக்கு மூளை மக்களை தயார்படுத்தணும். இப்ப நாங்க டேக்ஸ் கட்டினாதானே நீ வந்து எங்களுக்கு வரின்னு போடுவ. இப்ப உன் பட்ஜெட்ல நிறைய ஓட்டைகள் இருக்கு. இந்த பட்ஜெட்டு சிம்பிளா என்ன சொல்லுதுன்னா, அதிக குழந்தைகளை பெற்றுக்கோங்க.
சரி.
ஏன் தனிநபர் வருமானம் வந்து நீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, த்ரீ த்ரீ லேக்ஸ், ஏற்கனவே செவன் லேக்ஸ் வரைக்கும் டாக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்கு. அதுதான் மூணு லட்சம் நீங்க வரையறைப்படுத்தி படுத்துறீங்க. இப்போ இப்போ உங்களுக்கு ரெண்டு குழந்தைன்னு வைங்க, நீங்க ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு குழந்தை படுத்துக்க வேண்டியதான். குழந்தைகள் பேர என்ன செய்ய வேண்டிய எழுதி வைக்க வேண்டியதான். அப்ப இந்த பட்ஜெட் என்ன சொல்லுது, நீங்க இந்தியர்களே அதிகமான குழந்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. அப்ப தனிநபர் வருமானம் குறையும்.
சார், இறுதியாக என்ன சொல்ல வரீங்க?
இது இந்திய மக்களுக்கான பட்ஜெட் அல்ல, சாமானியரை திருப்திப்படுத்தக்கூடிய பட்ஜெட் அல்ல, சிறு குறு வியாபாரிகளை வந்து மேன்ம மேம்படுத்துவதற்கான பட்ஜெட் அல்ல, இந்தியாவை உயர்த்துவதற்கான பட்ஜெட் அல்ல. இது அம்பானி, அதானி போன்ற கார்பரேட்டுகளுக்கான பட்ஜெட், அவர்களுக்கான இது பட்ஜெட்டு. இது இந்தியாவுக்கு ஒத்து வராத பட்ஜெட்டு, தமிழ்நாட்டுக்கு எதிரான பட்ஜெட்டு, தமிழ் மக்களை வஞ்சித்த பட்ஜெட். வேற என்னத்தை சொல்றது? சேர நாற்காலியை காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய ஆட்சியை காப்பாற்ற வேண்டும். அதற்காக சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் குளிப்பாட்டி வைக்க வேண்டும். அதற்காகத்தான் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சலுகைகளை வாரி வழங்கி ரெண்டு பேரையும் பக்கத்திலே வச்சுக்கிறோம்னு சொல்லி அரசியல் சார்பு சார்பு உள்ள அரசியல் சார்பான பட்ஜெட்.
ஓகே, பட்ஜெட் யார் இப்படி எதிர்பார்க்கல, குறிப்பாக தமிழ்நாடே இல்லைங்கிறத ஒவ்வொரு தமிழும் யோசிக்க வேண்டிய இடமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா பொது வெளியில பார்க்கும்போது, மனச்சாட்சியில பார்க்கும்போது தமிழ்நாடுங்கிற பேர் இல்லைங்கிறது அதான் அநேகமாக தான் முதல் முறையாக இருக்கும் என்று கருதுகிறேன். இத்தனை இத்தகைய இப்படியான ஒரு பட்ஜெட்டை, புறக்கணிப்பு பட்ஜெட்டை அப்படி மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். உங்கள் விமர்சனம் மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தில் ஆரம்ப நேரம் ரொம்ப நன்றி.
நன்றி.